News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி அவர்கள் வந்து அமலாக்கத்துறையை பற்றி கேட்டிருக்காங்க. ஆறு வருஷமா நீங்க இருக்கீங்க, நீங்க என்ன புண்ணியம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க சார். ஸோ எதனால சார் இந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க வாயிலிருந்து வந்தது?
இது வந்து முழுக்க முழுக்க TASMAC வழக்கு சம்பந்தமாக இவங்க வந்து கோர்ட் ஆணையை மீறிட்டீங்க அப்படின்னு கோர்ட் அவமதிப்பு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்துருந்தாங்க. அந்த கோர்ட் அவமதிப்பு இவங்க பண்ணியிருக்காங்க, அந்த ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டிலலாம் கைப்பற்றின ஆவணங்கள் எல்லாம் இவங்க ஒப்படைக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கு. அதை எதிர்த்து இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க அமலாக்கத்துறை. இதுக்கு இது சம்மந்தமாக ஏற்கனவே ஒரு சீராய்வு மனுவையும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்போது நீதிபதி வந்து கேட்ட கேள்வி வந்து லிட்ரலாக கவாய் சார் வந்து கேட்ட கேள்வி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்தது. நான் உங்களை ஆறு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், இது வரைக்கும் உங்களால் இந்த நாட்டுக்கு ஏதாவது ஒரு புண்ணியமான நடவடிக்கை ஏதாவது நடந்திருக்கா? அதாவது நீ வேஸ்ட்டு, நீ யூஸ் இல்லை அப்படின்ற மாதிரி வார்த்தைகள் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. சட்டம் ஒழுங்கு வந்து யார் கையில் இருக்குது? சட்டம் ஒழுங்குன்றது மாநில அரசு கையில் இருக்குது. அப்போது மாநில அரசோட அதிகாரத்தில் தலையிடுறது வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போது கலவரம் ஒன்று நடக்குதுன்னா அது வந்து மாநில போலீஸ் வந்து நிர்வாகம் பண்ணும். திடீர்னு வந்து இராணுவம் அங்கே இருக்குன்றதுனால இராணுவம் வந்து அதில் தலையிட முடியாது. இராணுவம் வந்து அதில் தலையிடணுன்னா ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றவங்க பர்மிஷனில் இருந்து தான் அவங்க தலையிட முடியும். இப்போது TASMACல வந்து பத்து ரூபா வாங்குறாங்க, முறைகேடு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வழக்குகள் வந்து மாநில அரசால் அதிமுக பீரியட்லேயும் திமுக பீரியட்லேயும் தொடுக்கப்பட்ட வழக்குகள் அதை வந்து மாநில அரசும் விசாரிக்குது, மாநில லஞ்ச ஒழிப்புத்துறையும் விசாரிக்குது. திடீர்னு வந்து அமலாக்கத்துறை வந்து அதுக்குள்ளே போகுது, உள்ளே போகிறது, ரெய்டு நடத்துது, இதெல்லாமே கேட்குறாரு அவர். உள்ளே போகிறீங்க, ரெய்டு நடத்துகிறீங்க, ஒரு மணி வரைக்கும் பெண் ஊழியர்களை காக்க வைக்கிறீங்க, அவங்களோட செல்ஃபோனெல்லாம் வந்து பிடுங்கி வச்சுக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, செல்ஃபோனில் இருக்கக்கூடிய தரவுகளையும் எடுக்கிறீங்க, டீட்டெயில்ஸ், பெண்களுடைய செல்ஃபோனில் இருக்கக்கூடிய தரவுகளையும் வந்து அமலாக்கத்துறை எடுக்குது. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தான் அவர் கேட்குறார் கவாய். எந்த விதத்தில் நீங்கள் நியாயம் இது? இது வந்து கூட்டாட்சி தத்துவத்தை மீறக்கூடிய செயல் இல்லையா அப்படின்றது தான் அவருடைய நியாயமாக கேள்வியாக இருக்குது. மேக்சிமம் அவரோட கேள்வி அப்படி தான் வந்திருக்கு. ஏன் TASMAC மட்டும் நீங்கள் குறி வச்சு போகிறீங்க? இவ்வளோ டிபார்ட்மெண்ட் இருக்குது, நீங்கள் ஏன் TASMAC மட்டும் குறி வச்சுட்டு போகிறீங்க? அதுவும் நள்ளிரவு ஒரு மணி வரைக்கும் ஊழியர்களை வந்து சட்டவிரோதமாக கைது பண்ணுற பண்ணி வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டோன்னா, அமலாக்கத்துறை சொல்லுது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் வந்து அங்கே நடந்திருக்கு, நிறைய பேர் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு. ஏன் இதெல்லாம் விசாரிக்கிறதுக்கு சிபிஐ இருக்குங்க. இப்போ அவங்க பணம் வாங்கிட்டு சட்டவிரோதமாக செய்கிறாங்க அப்படின்னா அது வந்து சிபிஐ கேஸாக கூட போகலாமே. எதுக்கு அமலாக்கத்துறை அதுக்குள்ளே போகணும்? அமலாக்கத்துறை ஏன் அதுக்குள்ளே போகணும்? ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணணும்? அப்போ நீங்கள் அரசியல் ரீதியாக நீங்கள் பண்ணுறீங்களா? உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? நானும் ஆறு வருஷமாக பார்க்குறேன், நீங்கள் வந்து எந்த புண்ணியமான நடவடிக்கையும் இல்லை, உங்களால் ஒரு புண்ணியமும் இல்லைன்றார் அவர். லிட்ரலாக தான் சொல்கிறார். இப்படி ஒரு செருப்படியை வந்து அமலாக்கத்துறை வந்து உச்சநீதிமன்றத்தில் வாங்கியிருக்கு. உச்சநீதிமன்றத்தில் Vijay வழக்கு வந்துச்சு, சிபிஐக்கு போச்சு, தமிழக அரசோட சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நீ நீதி அரசர் ரஸ்தோகி தலைமையில் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைச்சிட்டாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க தமிழக அரசுக்கு எதிராக. இன்னைக்கு அதே உச்சநீதிமன்றம் வந்து தமிழக அரசுக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி கவாயே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்படி TASMAC-க்குள்ளே போவீங்க, தேவையில்லாமல் ஒரு மணி வரைக்கும் ஊழியர்கள் நிற்க வைக்கிறீங்க, அவங்க செல்ஃபோனெல்லாம் எடுக்கிறீங்க, செல்ஃபோன் தரவுகளெல்லாம் இது பண்ணுறீங்க, அவங்க சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் இரு ஈடுபட்டாங்கன்னா மாநில அரசு இருக்குது, மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குது, மாநில அரசு விசாரிக்க போது இதெல்லாமே மாநில அரசு பண்ணுறதுக்கான மாநில அரசோட அதிகாரத்தில் நீங்கள் எப்படி தலையிடுவீங்க அப்படின்ற கேள்வியை சாலிடாக வைக்கிறாங்க. நேற்று வந்து தமிழ்நாட்டில் நடந்த கரூரில் நடந்த ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து இவங்க சரியாக ஹேண்டில் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐக்கு மாற்றினதும் சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு பெஞ்சு தான், மகேஸ்வரி அஞ்சரையா அப்படின்ற ஒரு டிவிஷன் பெஞ்சு தான் மாற்றுது. ஆனால் இன்னைக்கு தலைமை நீதிபதி அவர் வந்து பெரிய அளவுக்கு இதில் வந்து கொந்தளித்து அவர் வந்து பேசியிருக்கார். ஸோ இது இது வந்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட் வந்து இவங்க நினச்சிட்டாங்க ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணவே முடியாது. இது சம்மந்தமாக ஒரு ரிவ்யூ கே சூப்பர் அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருக்கா இல்லையான்னு ஒரு ரிவ்யூ கேஸ் வேறு பெண்டிங் சுப்ரீம் கோர்ட்டில். அதெல்லாமே இப்போ வந்து பெரும் சிக்கலில் மாட்டிக்கும். அமலாக்கத்துறை வந்து இனிமேல் பட்டு நினச்ச மாதிரிலாம் தமிழ்நாடு உட்பட எங்கேயுமே ஆப்ரேட் பண்ண முடியாது.
என்ன சொல்கிறாங்க, ஒரு எஃப்ஐஆர் போட்டால், இப்போ ஒரு ஒரு ஆள் மேலே எஃப்ஐஆர் போட்டால் அந்த எஃப்ஐஆரை வச்சு அமலாக்கத்துறை உள்ளே வந்து அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு அமலாக்கத்துறையை காமிச்சு காமிச்சு தான் வந்து பிஜேபி வந்து மிரட்டிக்கிட்டே இருக்காங்க. ரைட்டுங்களா? எல்லாரையுமே மிரட்டுறது அமலாக்கத்துறையை வச்சு தான். எடப்பாடியுடைய உறவினர்கள் விஷயத்தில் அமலாக்கத்துறையை வச்சு தான் அவங்க மிரட்டுறாங்க. சட்டவிரோத பண பரிமாற்ற தடுப்பு சட்டம் பிஎம்எல்ஏ, இதில் வந்து பெயிலே கிடைக்காது. மினிமம் ஒன் இயர் வந்து இதில் கைது செய்யப்பட்டால் உள்ளே இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலவரம் தான். இப்போது உச்சநீதிமன்றம் வந்து அது கேள்வி கேட்குது, நீங்கள் எப்படி மாநில அரசோட ஒரு துறைக்குள்ளே நீங்கள் எப்படி சட்டவிரோதமாக உள்ளே போவீங்க, இஷ்டத்துக்கு பண்ணுவீங்க அப்படின்றத வந்து சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதி கவாய் வந்து அந்த கேள்வி எழுப்பியிருக்கார். இனி வந்து அமலாக்கத்துறை அவங்க நினச்ச மாதிரிலாம் பண்ண முடியாது. இப்போது அண்ணாமலை, இன்னொருத்தர், இன்னொரு பத்திரிகையாளர், இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்க நினச்ச பில்டர் வீட்டுக்கெல்லாம் வந்து அமலாக்கத்துறையெல்லாம் அனுப்புன காலகட்டம்லாம் ஒன்று இருந்தது. அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி பணம் சம்பாதிச்ச காலகட்டம்லாம் ஒன்று இருந்தது. அதை பில்டர்கள், அரசு துறை அதிகாரிகள் யாருனாலும் உதயநிதிக்கு நெருக்கமானவங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபைலை க்ரியேட் பண்ணி அதை டெல்லிக்கு அனுப்பிச்சோன்னே உதயநிதிக்கு நெருக்கமானவங்களாக உடனே ரெய்டு அடிங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் என்பது இருந்தது. தமிழக இப்போ சில அமைச்சர்கள் வீடுகளில் வந்து ரெய்டு போகும்போது தமிழக கோட்டையில் இருக்கக்கூடிய அவங்க அறைகளுக்கும் வரக்கூடும் அப்படின்ற மாதிரி கோட்டைக்கு பாதுகாப்பெல்லாம் போடக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் இருந்தது. இது எல்லாத்தையுமே இவங்க இப்போது உச்சநீதிமன்றம் வந்து டெக்னிக்கலாக ஒரு கேள்வி கேட்டிருக்கு, மாநில அரசோட அதிகாரத்துக்குள்ளே தலையிடுறதுக்கு நீங்கள் யார்? அப்போது கூட்டாட்சி தத்துவத்தில் பாதிப்பு இருக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்கல்ல, அதுக்கு என்ன பதில்? கூட்டாட்சி தத்துவம்னா என்ன? அமலாக்கத்துறையோட அதிகாரம்னா என்ன? அதில் எப்படி நீங்கள் தலையிட முடியும்? அப்போ சிபிஐயோட ரோல் என்ன? சிபிஐக்கு என்ன ரோல் இருக்குது? அதெல்லாம் வந்து இப்போது கேள்வி எழுப்பியிருக்கு உச்சநீதிமன்றம். இந்த வழக்கு வந்து ஒரு மிக சிறந்த தீர்ப்பாக அமலாக்கத்துறை நடவடிக்கைகளை அமலாக்கத்துறையை வந்து மோடி அரசு இன்னைக்கு வரைக்கும் தப்பாக தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு. அஜித் பவார்னு ஒருத்தர் மேலே நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல்னு சொன்னவங்க வந்து அதே அஜித் பவார் வந்து பாஜக கூட்டணியில் சேர்ந்தவொன்னா ஊழலே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை வந்து வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்த மாதிரி அவரை ஸ்டடி பண்ணாங்க. அந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் இனிமேல் பட்டு நடக்காது. அதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்டு வந்து கேள்வி எழுப்பியிருக்கு இன்னைக்கு அப்படின்றது தான் இப்போ கிடைக்கக்கூடிய உண்மை.
சார், இந்த கேஸ் வந்து இன்றைக்கு இவ்வளோ தூரம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த அமலாக்கத்துறையோட இன்டர்ஃபியரன்ஸ் இல்லைன்னா எந்த அளவுக்கு சார் பிளாக் மணி வந்து ஊர் ஃபுல்லாக பரவும்?
ஆமாம், பிளாக் மணி பரவும், அதுக்கு வந்து அமலாக்கத்துறை தலையிடணும் அப்படின்றது வந்து இருக்குது. அதுக்குன்னு மாநில அரசு விசாரிக்கிற கேஸுக்குள்ளே நீங்கள் எப்படி தலையிடுவீங்க?
ரைட்டுங்களா? அதுக்கு வந்து ஒரு கிளியர் மோட்டிவ் வேணும் ஒன்று. ரெண்டு, நீங்கள் கண்டுபிடிக்கிற கேஸ் எல்லாம் வந்து கன்விக்ஷன் வேணும். இவங்களோட நூறு கேஸ் போட்டாங்கன்னா அதில் ஒரு ரெண்டு கேஸ் தான் கன்விக்ஷனுக்கு போகுது இது வரைக்கும், ரைட்டுங்களா? அந்த மாதிரி இவங்களுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. இவங்க வந்து இதை வந்து அரசியல் ரீதியாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ ஆகாஷ் பாஸ்கரன் மேலே வந்து ரெய்டு, டாஸ்மாக்குக்கும் ஆகாஷ் பாஸ்கரன்ற சினிமா தயாரிப்பாளருக்கும் என்ன சம்பந்தம்? அவர் வந்து உதயநிதியோட ஃப்ரெண்டு. இவங்க என்ன இது பண்ணுறாங்கன்னா, இவங்க என்ன இன்டர்ஃபியர் பண்ணுறாங்கன்னா, டாஸ்மாக்கில் வந்து ஊழல் நடக்குது, அது வந்து உதயநிதிக்கு போகுது. உதயநிதி வந்து ஆகாஷ் பாஸ்கரனுக்கு பணம் கொடுக்குறாரு, அது வந்து டாஸ்மாக் பணம் அப்படின்றத இவங்க உறுதி பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கான ஆதாரங்கள் வந்து குறைந்தபட்ச ஆதாரங்கள் வந்து உங்ககிட்ட கிடைச்ச அப்புறம் அதை உறுதிப்படுத்துறதுக்காக நீங்கள் ரெய்டு போனால் பரவாயில்ல. ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் ரெய்டுக்கு போயிட்டு ஒன்றுமே அங்கே கைப்பற்றாமல், ரைட்டா, அந்த ஆவணங்களை அங்கே வந்து ஆவணங்களை எடுக்கிறீங்க. அந்த ஆவணங்களை வந்து ஒப்படைக்கணும்னு தான் ஆகாஷ் பாஸ்கரன் வந்து கேஸ் போடுறாரு. அது வந்து கோர்ட் அவமதிப்பாகுது. ஆகாஷ் பாஸ்கரனிடம் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை திருப்பி ஒப்படையுங்கள்னு கோர்ட்டு சொல்லுது. இவங்க வந்து ஒப்படைக்கலை. அதை எதிர்த்து இவங்க கோர்ட் அவமதிப்புக்கு போகிறாங்க. அந்த கோர்ட் அவமதிப்புன்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தோன்னே அதை எதிர்த்து இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. ஸோ அதாவது ஒரு இடத்துல தப்பு நடக்குது, அதை கண்டுபிடிக்கிறத யாரும் தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. கண்டுபிடிக்க வேண்டியது தான். பயங்கரவாதத்துக்கு போகுது, இல்லை தேச விரோத காரியங்களுக்கு பணம் போகுது, பிளாக் மணி வருது, வரி கட்டாமல் ஏய்க்கிறாங்க அப்படிலாம் கண்டுபிடிக்க வேண்டியதுதான். அதானி கோடிக்கணக்கில் சம்பாரித்து வச்சுருக்காரு, அது நீங்கள் அங்கேயே போக மாட்டேங்குது அமலாக்கத்துறை. அதானி துறைமுகத்தில் வந்து போதைப் பொருள் கோடிக்கணக்கில் வருது, அது ஏன் அமலாக்கத்துறை போக மாட்டேங்குது? அதானிக்கு போகாது, விஜய் மல்லையாவுக்கு போகாது, பேங்கை ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க, ரைட்டுங்களா? அவங்களுக்கெல்லாம் வந்து அமலாக்கத்துறை போகாது. ஆகாஷ் பாஸ்கரனுக்கு வந்து குறி வச்சு போகிறீங்கன்னா பொலிட்டிக்கலாக போகிறீங்க. சரி, நீங்கள் பொலிட்டிக்கலாக கூட போங்க, ஆனால் ஆகாஷ் பாஸ்கரன் குற்றவாளின்றதுக்கான ஒரு சின்ன எவிடன்ஸ் இருக்கணும்ல உங்கள் கையில். எதுவுமே இல்லைன்றதுனால தானே இப்போ பிரச்சனை வருது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா கரூர்ல நடந்த சம்பவம் மாதிரியே தான் பெங்களூர்ல நடந்தது சார். ஆர்சிபியோட வெற்றி கோப்பை எடுத்துட்டு வரும்போது சின்னசாமி ஸ்டேடியமுக்கு வந்த பதினோரு பேர் வந்து உயிரிழந்தாங்க சார். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நாலு போலீஸார் உட்பட ஒரு ஏடிஜிபியை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கரூர்ல நடந்த சம்பவத்துல நாற்பத்தி நாலு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க சார். இதை பத்தி வந்து போலீஸ் கிட்ட வந்து எந்த நடவடிக்கையுமே வந்து தமிழக அரசு எடுக்கல. ஸோ எடுக்காததுக்கு காரணம் என்னவா சார் இருக்கு? இவங்க அமைதி காப்பதற்கான காரணம் என்னவா சார் இருக்கு?
ஆர்சிபிக்காக ஜெயிச்சவர் வந்து விராட் கோலி.
விராட் கோலி மேலேயே கேஸ் போட்டாங்க. அந்த விராட் கோலி தான் வந்து அந்த கோப்பையை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிச்சு ரொம்ப ரொம்ப வருஷமாக போராடி ஆர்சிபி வந்து கோப்பையை ஜெயிக்கல. அவங்க வந்து ஜெயிச்சு கப்பு நமதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த கப்பை எடுத்துகிட்டு வராங்க. அங்கே வந்து ஒரு ஸ்டாம்பீட் நடக்குது. கப்பு கொண்டு வரும்போது சின்ன இடம், ரொம்ப சின்ன இடம், அதே கரூர் மாதிரி தான், ரொம்ப சின்ன இடத்துல நிறைய பேர் கூடும்போது வந்து ஸ்டாம்பீட் நடக்குது. ஸ்டாம்பீட் நடந்த உடனே அதை செக்யூரிட்டிக்கு இன்சார்ஜாக இருந்த ஏடிஜிபி, அதுக்கப்புறம் ரெண்டு எஸ்பி, ரைட்டா, அதுக்கப்புறம் அதுக்கு கீழே இருந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ், இவங்க எல்லாரையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இந்த கப்பை எடுத்துட்டு வந்து அதை வந்து இங்கே கொண்டு வந்தார் அப்படின்ற தவிர தவிர வேறு எந்த தவறையும் செய்யலை, ரைட்டா. அதுக்கு ஆனால் விராட் கோலி மேலே கேஸ் போட்டாங்க. தமிழ்நாட்டில் கரூரில் நாற்பத்தி நாலு பேர் செத்துருக்காங்க. நாற்பத்தி நாலு பேர் செத்ததில் வந்து மாநில போலீஸாருக்கு சம்மந்தமே இல்லையா, ரைட்டா. அவர் வந்து லேட்டாக வர்றாரு. லேட்டாக வந்தோடனே அவரை வந்து நிறுத்துகிறாங்க ஒரு இடத்துல. அவரை வரவேற்கிறதே வந்து கரூர் போலீஸ் தான். அதுவும் ஒரு தடியடி நடத்தி வரவேற்கிறாங்க அவரை கரூருக்குள்ளே. அதனால தான் அவர் வந்த உடனே போலீஸுக்கு நன்றின்றார். யார்? Vijay. அப்போது அவர் ஒரு கும்பலோடு உள்ளே வர்றாரு. அது வந்து கண்டிஷனை மீறின செயல். நாற்பது காரில் வராங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் பைக் அவர் முன்னாடி வருது, ரைட்டா. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல அவர் வந்து லைட்டை ஆஃப் பண்ணிடுறாரு. லைட்டை ஆஃப் பண்ணோன்னா ஆஃப் பண்ண இடத்துலேருந்து ஒரு கும்பல் வந்து அவர் கடைசியாக பேசுகிற இடத்துக்கு வருது. அப்போ தான் ஆன் பண்ணுறாரு அவர். ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறாரு. ஸோ ஆஃப் பண்ண இடத்துலையும் அவர் வந்து ட்ரபுளை க்ரியேட் பண்ணுறாரு, பிரச்சனையை க்ரியேட் பண்ணுறாரு. வந்த கும்பல், வரவேற்ற கும்பல், லைட் ஆஃப் பண்ண கும்பல், அவர் வந்து நின்ன இடத்துல பேசுகிறாரு. அங்கே வந்து ஸ்டாம்பீட் நடக்குது. ஒருத்தன் செருப்பை கழட்டி தூக்கி அடிக்கிறான், Vijay ஸ்டாம்பீட் நடக்குதுடான்னு. வந்தவங்க எல்லாமே வந்து விஜயை பார்க்க வந்தவங்க, Vijay கட்சிக்காரங்க கிடையாது. ஸோ அப்போது இவ்வளோ க்ரௌடு, இருபதாயிரம் பேர் அங்கே கூடியிருக்காங்க. இவர் ஒரு பத்தாயிரம் பேரை கூட்டிகிட்டு வர்றார், கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேரை கூப்பிட்டு வர்றார். அப்போது இருபதாயிரம் பேர் அங்கே கூடியிருக்காங்க, இவர் ஒரு பத்தாயிரம் பேரை கூப்பிட்டு வர்றாங்க அப்படின்ற ஒரு கால்குலேஷன் உளவுத்துறைக்கு ஏன் இல்லாமல் போச்சு? இப்போது ஆதவ் அர்ஜுன ரெட்டி வந்து டெல்லியில் பேசும்போது பெரம்பலூரில் நான் நாங்கள் பிரச்சாரம் பண்ணியிருந்தோம். அப்போது வந்து பெரம்பலூரில் இருந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து எங்ககிட்ட பேசினாங்க அப்படின்னு. பெரம்பலூரில் இருந்த எஸ்பி வந்து ஒரு நார்த் இந்தியன் யங் ஆஃபீஸர். அவர் வந்து கேட்டகாரிக்கலாக சொல்லிட்டார், எப்பா நீங்கள் வராத, லேட் நைட் ஆயிடுச்சு, நீ வந்து பேசுனீன்னா இங்கே வந்து ஸ்டாம்பீட் ஆகும், மக்கள் வந்து சாவாங்க, அதனால் நீங்கள் வராத, பேசாத அப்படின்னு அவர் தடை விதிக்கிறார். Vijay டீம்கிட்டயே சொல்கிறாரு. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் அந்த டீமை கோஆர்டினேட் பண்ணிட்டு போகிறான், அவர்கிட்டயே சொல்லிடுறாரு. அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் விஜயை வந்து ஏதோ கல்யாண வீட்டுக்கு வர மாப்பிள்ளை மாதிரி வர வச்சு கும்பலோட கும்பலாக சேர்த்து வச்சு ஸ்டாம்பீடு வரைக்கும் போகுது. டிவிலேயே பார்த்தீங்கன்னா இப் இன்னும் சற்று நேரத்தில் Vijay பேச போகிறார்னு நாலு மணி நேரமாக ஸ்லைட் போட்டாங்க. உங்கள் Vijay உங்கள் Vijay வராரு அப்படின்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டையும் போட்டு ஸ்டுடியோலேருந்தே போட்டு விஜய்க்கு Vijay டீம் தான் பேக்கேஜ் அது டிவிக்கு எல்லாத்துக்கும். அந்த பேக்கேஜ் போட்டு Vijay பேச போகிறாருன்னு நாலு ஹவராக போடுறாங்க. அந்த கும்பலில் வந்து எனக்கு என் புருஷனை விட விஜயை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்ன ஒரு பொண்ணு இருந்தது. அந்த பொண்ணு மயங்கி விழுந்து அது அந்த கும்பல்லேருந்து வெளியில் வர ட்ரை பண்ணுது. இவங்க வந்து இரும்பு தடுப்பு போட்டு நின்றுக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு அந்த பொண்ணை தடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது லிட்ரலாக மயங்கியே உழுது. அதுக்கப்புறம் தான் அந்த இதை எடுக்கிறாங்க. இவருக்கு விஜய்க்கு வந்து மேலேயே சொல்கிறாங்க, சார் க்ரௌட் பஸ்ட் ஹோகையா சார்ன்றாங்க ஹிந்தியில். க்ரௌட் பஸ்ட்டு ஆயிடுச்சு, க்ளவுட் பஸ்ட்டு கேள்விப்பட்டிருக்கோம், ஒரே இடத்துல பயங்கரமாக மழை கொட்டுறது மாதிரி க்ரௌட் பஸ்ட் ஹோகையா சாருன்னு செக்யூரிட்டி ஆஃபீஸரே சொல்கிறார். இவர் வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா டான்ஸ் ஆடிட்டு போகிறார் Vijay. போ அந்த க்ரௌடு மோசமாகுதுன்ற ஒரு கண்டிஷனில் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ஒரு டான்ஸ் ஆடுறார். அப்போ Vijay எல்லா விதத்துலேயும் ரெஸ்பான்சிபிள். நாமக்கல்லேருந்து க்ரௌடை கூட்டின்னு வந்து இது பண்ணது. அப்போது உளவுத்துறை வந்து என்ன பண்ணிச்சு, போலீஸ் என்ன பண்ணிச்சு, அஞ்சு மணி நேரமாக அவங்க நிற்கிறாங்க, அவங்களுக்கு சுத்தமாக தண்ணி கிடையாது. தண்ணி இல்லாமல் ஒரு சின்ன இடத்துல அடைச்சி இருபதாயிரம் பேர் இருபத்தஞ்சாயிரம் பேரை வச்சுருந்தா அவங்க வந்து மயங்கி விழுவாங்களா இல்லையா? அப்போது அதை வந்து கணிக்க வேண்டிய வேலை யாருது? போலீஸோட வேலை, ரைட்டா? அப்போது மக்கள் சாவாங்கன்னு தெரிஞ்சு நீங்கள் கணிக்காமல் எப்படி இருந்தீங்க? ஒன்று. தண்ணி கொடுக்குற வேலை வந்து Vijay ஆட்களுடைய வேலை, அவங்க கொடுக்கல. Vijay ஆட்கள் கொடுக்கலன்னா சொல்ல வேண்டியது யாரோட கடமை? போலீஸோட கடமை சொல்கிறது. அவரை வந்து ஐம்பது மீட்டருக்கு முன்னாடியே நாங்கள் டிஎஸ்பி லெவலில் பேசி தடுத்து நிறுத்தணும், அவர் வந்து நிற்க மாட்டேன்றாரு. அதுக்கப்புறம் தான் லைட் ஆஃப்லாம் பண்ணுறாரு. அப்போது Josh Thangiah ன்னு ஒரு எஸ்பி, அவர் தான் அதுக்கு பொறுப்பு. அவரை வந்து ஒன்றுமே பண்ணல.
இன்ஃபேக்ட் வந்து அவர் வந்து ஃபீல்டுக்கு வந்திருக்கணும், அவர் ஃபீல்டுக்கு வரவே இல்லை. எஸ்பி ஆஃபீஸில் தான் உட்காந்துருந்தார் அவர். ரைட்டா? அதுக்கு முன்னாடி எடப்பாடி கூட்டம் நடந்தது, அதுக்கும் அவர் வரல, அவர் அங்கே தான் உட்காந்தார். இந்த Josh Thangiah வந்து பள்ளிக்கரணையில் டிசியாக இருந்தார். அப்போது வந்து ரியல் எஸ்டேட் பண்ணி நிறைய ஊழல் பண்ணாருன்றதுனால தான் அவரை வந்து பள்ளிக்கரணை டிசியாக இருந்து அவரை வந்து எக்கனாமிக் விங்குக்கு வந்து மாற்றி விட்றாங்க. அப்படிப்பட்டவர் வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதத்துடைய சொந்தக்காரர், ரொம்ப நெருக்கமானவர். அப்போது Josh Thangiah பண்ண தப்பை வந்து டே அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். Josh Thangiah வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். Josh தங்கையாவை காப்பாற்றினது மாநில ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய டேவிட்சன் தேவாசீர்வாதம். டேவிட்சன் தேவாசீர்வாதமும் இங்கே வந்து மக்கள் இவ்வளோ கூடி பிரச்சனையாகும்னு கணிக்க வேண்டியது யார்? உளவுத்துறை, செந்தில்வேல் அவர் தான் ஐஜி உளவுத்துறை. அவர் வந்து கணிக்கணும், இவ்வளோ பிரச்சனை ஆகுது, எல்லா கூட்டத்துலேயுமே வந்து Vijay கூட்டம்னாலே பிரச்சனை ஆகுது. அப்போ இங்கே இன்னும் மோசமாகுது. ஏன்னா சனிக்கிழமை ஆறு மணிக்கு சம்பளம் வாங்கிட்டு அவன் TASMAC போயிட்டு வரான். முப்பது ஊருக்கு போகிற பஸ்ஸு கட் ஆயிடுச்சு. பஸ் ஸ்டாண்டில் இருக்கவன்லாம் வந்துட்டான், பஸ்ஸுக்கு போகிறவன்லாம் வந்துட்டான். ரைட்டா? எல்லாரும் வந்து விஜயை பார்க்கணுன்னு தான் வராங்க. அவங்கெல்லாம் தவெக ஆட்களே கிடையாது, விஜயை பார்க்கணுன்னு வராங்க. பப்ளிக் தான் அது. ரைட்டா? அவங்க ஏடிஎம்கே, டிஎம்கே எந்த கட்சியாக ஒன்றா இருக்கும். ஒரு இருபதாயிரம் பேர், இவ்வளோ பெரிய நடிகர், சினிமா நடிகர் வரும்போது வருவாங்க. ரைட்டா? ஒரு ஒரு போ ஒரு நடிகை வந்து ந நிறைய நீல படத்துலலாம் நடித்த நடிகை, அந்த நடிகை வர்றது கூட கேரளாவில் அவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கு. ரைட்டா? இப்போ அந்த க்ரௌடெல்லாம் வருது. இப்போ அஜித் வந்தால் கூட இதை விட பெரிய கூட்டம் வரும். அப்போ இந்த கூட்டம் வர்றது ஓகே, அது வந்து இந்த சின்ன இடத்துல நின்னா வந்து அங்கே வந்து மக்கள் மிதிப்பட்டு சாவாங்க அப்படின்றத ஜட்ஜ் பண்ண வேண்டியது செந்தில்வேல், உளவுத்துறை, அவரும் ஃபெயிலியர். அப்போது இந்த சம்பவத்துக்கு யார் யார் பொறுப்பு? Josh Thangiah பொறுப்பு, செந்தில்வேல் பொறுப்பு. இதெல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுற சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாத பொறுப்பு. ரைட்டா? இவங்க எல்லாருமே உதயச்சந்திரன் சிஎம்க்கு நெருக்கமான அதிகாரியோட ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாலு பேர், இது ஒரு இவங்களோட உமாநாத்துன்னு சொல்லிட்டு சிஎம் செக்ரட்டரியாக ஒருத்தர் இருக்கார். அவரும் வந்து இவங்க எல்லாமே ஒரு காம்பினேஷன், ஒருத்தரை ஒருத்தர் காப்பாற்றிக்கிறாங்க. இவங்க ஒருத்தரை ஒருத்தர் காப்பாற்றிக்கிறது என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஒரு உத்தரவை, இடைக்கால உத்தரவை வாங்கிட்டு வராங்க. ரைட்டா? அவர் நீதி வென்றதுன்றாரு. இன்றைக்கி தான் மீட்டிங்லாம் போட்டிருக்காரு. பதினேழாம் தேதி போக போகிறாரு. பதினேழாம் தேதி போகிறதுக்கு ஒரு லெட்டரும் இது வரைக்கும் கொடுக்கல. அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. மிஸ்ட்ரியாக இருக்குது எல்லாமே. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த அதிகாரிகள் தான். நீங்கள் சொன்ன கரெக்டாக கேள்வி கேட்டீங்க. கர்நாடகாவில் பதினோரு பேர் செத்ததுக்கே அஞ்சு பேர்னா, இங்கே நாற்பது பேர் செத்ததுக்கு இருபது பேர் சஸ்பெண்ட் ஆயிருக்கும். டிஎஸ்பி, டிஐஜி, இன்ஸ்பெக்டரு, அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரு, எஸ்பி, எந்த டிஐ டிஎஸ்பி போய் பேசினார், அவரை விசாரணை கூப்பிட்டாங்களா? இல்லவே இல்லை. இவங்க எல்லாருமே சஸ்பெண்ட் ஆகணும். ஓகேங்களா? அதான்
சார், இப்போ பதினேழாம் தேதி வந்து இன்னுமே எதுவுமே சொல்லலை, மிஸ்ட்ரியா இருக்குன்னு சொல்றீங்க. சொன்னா வந்து மக்கள் முன்னாடி அலர்ட் ஆகி மீண்டும் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தடுக்கிறதுக்காக Vijay யோட பிளானா இருக்கலாம்ல சார்? அது
இருக்கலாம். ஆனால் போலீஸ்க்கு சொல்லலைன்னும் போது இவர் எப்படி போக போகிறாரு, ஏதா போக போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சஸ்பென்ஸ் இருக்குல்ல. நீங்கள் போலீஸ் பர்மிஷன் வாங்காமல் இனிலாம் போகவே முடியாது. அதை சொல்கிற இப்போ தான் மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம் கூப்பிட்டு போட்டு கூப்பிட்டு உக்காந்து இன்றைக்கி தான் புஸ்ஸி ஆனந்தும் Vijay யும் சந்திச்சிருக்காங்க. நிர்மல் எல்லாரும் உட்காந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு பேசியிருக்காங்க. ஆனால் வந்து சொல்லணும். நீங்கள் சொல்லாமலாம் போனீங்கன்னா மறுபடியும் ஒரு ஒரு மோசமான ஒரு நிகழ்வு நடந்து அதுக்கப்புறம் நீதி வென்றது, அது வென்றது, இது வென்றதெல்லாம் போட முடியாது. மக்களோட உயிர் வந்து முக்கியம். ஏற்கனவே செத்து ம இருக்கிற இருக்கிறவங்க ஊர் அது. வழக்கு போட்டதே பொய்யான ஆட்களை வச்சு நீங்கள் வழக்கு போட்டிருக்கீங்க, ரைட்டா? செத்தவங்களை உறவினர்கள்லேயே பொய்யான உறவினர்களை செட் பண்ணி நீங்கள் வந்து வழக்கு போட்டிருக்கீங்க அப்படின்றது சுப்ரீம் கோர்ட்லேயே இருக்குது. இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து அந்த கம்யூனிகேஷனை வந்து கரெக்டாக பண்ணணும். பண்ணி நீங்கள் வந்து கொண்டு போனோம். அங்கே ஒரு காலேஜையும் பக்கத்தில் ஒரு ஹோட்டலையும் பார்த்துருக்காங்க. இவங்க போய் பார்த்துருக்காங்க. அங்கே தான் நடக்க போகிறதா ஒன்று இருக்குது. பதினேழாம் தேதி நடக்க போதா, இருபதாம் தேதி நடக்க போதா, எப்படி நடக்க போகுது, இல்லைன்னா அவங்களெல்லாம் கூட்டின்னு வந்து சென்னைக்கே கூட்டின்னு வந்து பனையூர்லேயே வச்சு கொடுக்க போகிறாரா, அதெல்லாம் ஒன்றும் தெரியல. ஆனால் ரகசியமாக இப்போ வந்து அவர் வெற்றி அடைஞ்சிட்டாராம் Vijay. சுப்ரீம் கோர்ட்டில் அவர் வெற்றி அடைஞ்சிட்டாராம். அதனால் அது இப்போது சட்டமன்ற கூட்டத்தொடர் நாளையிலேருந்து நடக்குது. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இவங்க ஏடிஎம்கே இப்போது Vijay வெற்றி அடைஞ்சதை பற்றி Vijay ஆட்கள் பேசுகிறத விட பிஜேபி ஆட்கள் தான் பெருசாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டுங்களா? வானதி சீனிவாசன் பேசுகிறாங்க, நயினார் நாகேந்திரன் பேசுகிறாரு, அண்ணா அண்ணாமலை பேசுகிறாரு, மற்றும் நம் உறவினரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டா? நாளைக்கு வந்து சட்டமன்றத்தில் பிஜேபியும் ஏடிஎம்கேவும் இந்த கரூர் பிரச்சனையை பெரிய பிரச்சனையை எழுப்ப போகிறாங்க. வெளிநடப்புகள் நடக்க போகுது. ரைட்டா? ஆளுங்கட்சியிலேருந்து பதில் சொல்கிறதுக்கும் தயாராக இருப்பாங்க.
ஆளுங்கட்சியிலேருந்து என்னென்ன நடந்தது, போனது, வந்ததுன்றதை அவங்களும் பதில் சொல்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீதி. இதில் இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, சிபிஐ இப்போ விசாரணை பண்ணுதில்ல, அப்போது விஜயோட சிசிடிவி உள்ளேயே சிசிடிவி இருந்தது கேரவான்குள்ளேயே. அப்போ கேரவான்குள்ளே நடிகர் நடிகைகள்லாம் இருந்ததாக ஒரு தகவல் இருக்குது, த்ரிஷா இருந்ததாக கூட ஒரு தகவல் இருக்குது, ரைட்டா? கேர இவர் கேரி பண்ண பேக்லேயே சரக்கு இருந்ததாக ஒரு தகவல் இருக்குது. இவர் ஃப்ளைட்லேருந்து கேரி பண்ணுற பேக்லேயே சரக்கு இருந்ததாக ஒரு தகவல் இருக்குது. அப்போ இவர் பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சரக்கு போட்டு ஆடினாரா அப்படின்ற கேள்வியும் சிபிஐ விசாரணைக்குள்ளே வரும், ரைட்டா? இப்போது லோக்கல் தமிழ்நாடு போலீஸ் விசாரிச்சாங்கன்னா வரும். அது இல்லாமல் சிபிஐ வந்து சீஸ் சீஸ் பண்ணுவாங்க இல்லையா இந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம், இதெல்லாம் லீக் ஆச்சுன்னா விஜயின் கேரவேனில் நடந்தது என்ன, விலகுமா மர்மம் அப்படின்னு சப்டைட்டில்ஸ் வரும்ல இப்போது யூடியூப்பில். அந்த மாதிரி ஒரு ஆபத்தும் இருக்குது. இப்போ அந்த ஆபத்தெல்லாம் தடுக்கணுன்னா நம்ம அமித்ஷாஜி கிட்ட, ஜி அதெல்லாம் வெளியில் கிளியில் விட்டுற போகிறீங்க ஜி, பத்திரமா பார்த்து வச்சுக்கோங்க ஜி, சீஸ் பண்ணதெல்லாம் அப்படி வரும் தகவல்கள்.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.